அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ. சங்கீதா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ந. பூலாமேடு, குமராட்சி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். Online kalvi radio எவ்வாறு அறிமுகமானது, அதில் எனக்கு என்ன அனுபவம் கிடைத்தது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த Online kalvi radio இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினேழாம் தேதி தான் எனக்கு அறிமுகமானது. அதாவது Online kalvi radio தான் அப்படின்ற தகவலே தெரியாமல் ஒரு பத்து நிமிட மீட்டிங் தான் நான் அட்டன் பண்ணினேன் கூகுள் மீட்டில். அதில் காயத்ரி மேடங்கிறவங்க பேசினாங்க. அவங்க வந்து வாய்ஸ் ரெக்கார்டர் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பிள்ளைகளோட ஆடியோவை ரீநேம் செய்து அனுப்புங்க, ஒரே பாடலை எல்லா குழந்தைங்களுமே சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வெவ்வேறு விதமாக பிள்ளைகள் சொல்லுவாங்க, ஒரே பாடல், ஒரே பேச்சு, ஒரே கவிதை இது மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் குழந்தைகளோட தன்மை வேறுபடும், சொல்லிக் கொடுங்கன்னாங்க. நிறைய பேர் கேட்ட டவுட்டுக்கு இந்த பதில் அவங்க சொன்னாங்க. அப்படி தான் எனக்கு அறிமுகமானுச்சு. அதன் பிறகு கார்த்திக் ராஜா சாரோட அறிமுகம் எனக்கு கிடச்சிச்சு. சார் அவர்கள்ட்ட நான் முதல் முறையாக பேசும் பொழுது அவங்க சொன்ன அவங்க எனக்கு பிடி அவங்க சொன்னதில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, மெல்ல மலரும் மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசினாங்க. அது என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் அவங்க எல்லா குழுவிலையும் என்னை இணைத்து விட்டாங்க. அப்படி இணைக்கப்படும் பொழுது அந்த குரூப்பில் எல்லாத்துலேயும் நான் இருந்தேன். அந்த குரூப்பில் காட்டும் இல்லைங்களா, அந்த ஷைனி ஸ்டார், சூப்பர் ஸ்டார், இந்த குரூப்போட அந்த ப்ரொஃபைலெல்லாம் இருந்த வாசகங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நானும் கொஞ்ச நாள் முன்னாடி தான் இந்த மெல்ல மலரும் மாணவர்களுக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு பல சிந்தனைகளில் இருக்கும் பொழுது எனக்கு கிடைச்ச ஒரு தீர்வாக நினைக்கிறேன் இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவை. அதில் என்ன எழுதியிருந்துச்சுனாக்க, அந்த ஷைனி ஸ்டார்ஸ் அப்படிங்கிற அந்த ப்ரொஃபைலில் மெல்ல மலரும் கண்மணிகளுக்கான யோசனை அப்படின்னு, அவரவர் வேகத்தில் கற்கும் மாணவர்களுக்கு ஏற்ப அவரவர்களுக்கான பேச வேண்டிய பகுதியை குறைத்தும், தேவைப்படின் அதையும் பார்த்தே படிக்க வைத்தும், இன்னும் எளிமையாக ஆசிரியர் சொல்ல சொல்ல கூடவே பின்தொடர செய்தும், அல்லது அவர்களால் என்ன செய்ய இயலுமோ அதனை ஆடியோ பதிவு செய்யலாம் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா இந்த மெல்ல மலரும் மாணவர்களுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய யோசனை. அதற்கு இது விடையாக கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படிங்கிற அந்த ப்ரொஃபைலில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, என் ஒலி எனக்கான ஒளி அப்படின்னு எழுதிருந்துச்சு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த ஒரு நாலே சொல்லில் அடக்கியிருந்தாங்க. அது எனக்கு மிகவும் பிடித்திருந்துச்சு. முதல் முறையாக ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ஈவெண்ட்டை தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். அப்படி நான் செய்யும் பொழுது என்னுடைய மாணவர்கள் வந்து மிகவும் தன்னார்வமாக பங்கெடுத்துக்கிட்டாங்க. அந்த பிள்ளைகள்கிட்ட நான் நிறைய மாற்றங்களை நான் பார்த்தேன். அதாவது நன்கு கற்கக்கூடிய மாணவர்கள்ட்ட கூட சில பிழைகள் இருந்துச்சு. வேக வேகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள்ட்ட சில குறைகளும், மெல்ல மெல்ல மலர்ந்து வரும் மாணவர்கள்ட்ட சில நிறைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அது எனக்கே தெரியாது. அப்படி ஒரு மூன்றாம் வகுப்பில் ஒரு மாணவி ஷாஷிகான்ற பொண்ணு தியாகிகள் அப்படிங்கிற வார்த்தையை திராகிகள்னு உச்சரித்தா. நான் சரியாக சொல்லுவான்னு நினச்சேன். ஆடியோ பண்ணும்போது தான் எனக்கே அந்த தவறு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. சரி, ஆடியோவில் தவறாக இருந்தால் பரவாயில்ல, நமக்கு இவ தவறாக உச்சரிக்கிறா அப்படிங்கிறத கண்டறிய ஒரு வாய்ப்பாக இருந்துச்சுன்னு நினச்சிக்கிட்டேன். அதன் பிறகு மூன்றாம் வகுப்பில் ஹர்ஷிகான்னு ஒரு பொண்ணு ழகரமத்தை உச்சரிக்காமல் குழந்தைங்களே குழந்தைங்களே அப்படின்னு உச்சரித்தா. அதையும் எனக்கு கண்டறிய உதவியாக இருந்துச்சு. அதன் பின் பார்த்தோன்னா மெல்ல மலரும் மாணவன் ஒருத்தன் எல்லாருக்கும் முன்னாடி வந்து ஆடியோவை பதிவு செய்தான். அது எனக்கு மிகப்பெரிய பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவர்களுக்குடைய தேடலாக தான் நான் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த பிள்ளைகளுக்கு கிடைத்த ஒரு அங்கீகார மேடையாக இதை நான் நினைக்கிறேன். அப்புறம் நன்கு கற்கக்கூடிய மாணவனை பரவாயில்லப்பா நீ சிரமம் எடுத்துக்க வேண்டாம், நீ பின்னாடி சொல்லு அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை டீச்சர் நான் சொல்கிறேன், நான் சாயந்தரம் சொல்கிறேன், அந்த ஆடியோவை முடிக்கிற வரைக்கும் அவன்கிட்ட இருக்கிற ஒரு விடாமுயற்சியை நான் கண்டுகொண்டேன். அதான் நன்கு படிக்கக்கூடிய நன்கு வளர்ந்து வர மாணவர்கள்ட்ட விடாமுயற்சி இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறான் பாருங்கள். அந்த பிள்ளைங்கள்ட்டையும் வந்து என்ன ஒரு பார்த்தோன்னா ஆர்வத்தை பார்த்தேன், ஒரு பயம் இல்லை. மாணவர்கள்ட்ட ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. வாசிப்பு திறனில் ஒரு மாற்றம் இருக்குது, பேச்சாற்றலில் ஒரு மாற்றம் இருக்குது, தன்னார்வமாக வந்து செயல்படுறாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிரமிப்பான விஷயமா இருந்துச்சு. அதனால் இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கு நான் மிகவும் நன்றி சொல்கிறேன். இதன் மூலமாக பல மாணவர்கள் பயனடைகிறாங்க, அதுக்காகவும் நான் நன்றி சொல்கிறேன். பள்ளிக்கூடத்தில் பார்த்தோன்னாக்க ஆசிரியர் தலைமை ஆசிரியர் உறவு வந்து இதனால் என்ன பண்ணுது, ஒரு சுமூகமான கண்ணோட்டத்தில் முன்னெடுத்து செல்லப்பட்டு வலுவடையுது. இதில் குறிப்பாக நான் வந்து எதுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, சார் அவர்கள் வந்து நான் இந்த ஆடியோலாம் இப்போ தான் சேர்ந்துருக்கிறேன், இதெல்லாம் போடணுமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஒரு நாள் இருந்தால் கூட நீங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்கன்னா கூட உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆசிரியராக இருக்கிற நமக்கே வேணாம் இப்போ தான் ஜாயின் பண்ணோம் போட வேணான்னு ஒதுங்கி நிற்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு ஆடியோ வந்து என்னை மாற்றுனுச்சு. சே சார் வந்து ஒரு நாள் பரவாயில்ல, நீங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்கன்னா கூட உங்களோட அனுபவத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க டீச்சர்ஸ், அதனால் நீங்கள் போடுங்கன்னாங்க. ஏன்னா எல்லா ஆசிரியர்களையுமே நான் ஒவ்வொரு பதிவையும் இந்த குரூப்பில் சேர்ந்த அன்னையிலேருந்து பார்ப்பேன். எல்லாம் எவ்வளோ ஜீனியஸ், எவ்வளோ இல்லை எவ்வளோ வந்து கற்றறிந்தவர்கள், எவ்வளோ சாதனை படைத்தவர்கள்லாம் அந்த குழுவில் இருக்காங்க. அதுவும் அந்த டீம் ஒர்க்கு பார்க்கும்போது முப்பத்தைந்து ஆசிரியர்கள் இருக்காங்க. அதில் முப்பத்தி நான்கு ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்கள். அதுவும் பெண் ஆசிரியர்களுக்கெல்லாம் எவ்வளவோ குடும்ப சுமைகள், உறவுகளை கவனிக்க வேண்டிய பொறுப்புகளில் இருந்தாலும் தன்னுடைய பணிகளை எல்லாம் நிறைவாக செய்துட்டு பள்ளிக்குள்ள பள்ளிக்கூடத்தில் செய்துட்டு திரும்ப வந்து ஓய்வுங்கிறதே இருக்காது. இதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்கி செய்கிற அந்த டீச்சர்ஸ்கள்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு மிக பெருமையாக இருக்குது. இந்த எல்லா டீச்சர்ஸுங்களையும் இவ்வளோ சின்ன வயசுலேயே கார்த்திக் ராஜா சார் அவர்கள் ஒருங்கிணைத்து நடத்துகிற அந்த தலைமை பண்பு எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எத்தனையோ நாள் தயக்கமாக இருக்கும், ஆனால் பல முறை யோசித்து தான் அவர்கிட்ட டவுட் கேட்டு போடுவேன். ஆனால் அவ்வளோ ஒரு எளிமையாக பேசுவாங்க. டீச்சர் நாலு வரி சொன்னால் கூட பரவாயில்ல டீச்சர், நீங்கள் ரொம்ப யோசிக்க வேணாம் டீச்சர் அப்படின்னு அவர் பேசுகிற அந்த மொழியில் ஏற்படக்கூடிய அந்த எளிமை வந்து நம்ம மனசுக்கு எப்படி இருக்கும், நம்ம செஞ்சிடலாம். சார் வந்து நிறைய தளர்வுகள் கொடுத்தாங்க இல்லைங்களா, இந்த பிள்ளைகளுக்கு இப்படி தான் சொல்லணும் அப்படி தான் சொல்லணும்னு இல்லாமல் அவரவருடைய வேகத்துக்கு தகுந்த மாதிரி கற்றுக்கலான்னு ஒரு லிபரல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அந்த தளர்வு அந்த தளர்வுகள் மூலமாக தான் பிள்ளைங்களை என்னால் ஆடியோ பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு நாற்பத்தி ஒன்பது ஆடியோ இந்த ஈவெண்ட்டில் போட்டிருக்கோம். அதில் இருபத்தைந்து மாணவர்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க. என் வகுப்பில் மூணு பிள்ளைகளில் வந்து ரெண்டு பிள்ளைங்க லாங் ஆப்சண்ட்டு, ஒரு பொண்ணு மம்ஸ்ன்னு வரல. அந்த மூணு பிள்ளைங்களையும் நான் இன்னும் அடுத்த ஈவெண்ட்டில் பங்கெடுக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பிள்ளைகளையும் வழி நடத்தணுங்கிற எண்ணம் தான் இந்த டீமோட நோக்கம். என்னுடைய தேடலும் அதுதான் கூட. அதனால் என்னோடய தேடலுக்கு கிடைத்த, என்னோடய பிள்ளைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய இறை தூதர்களாக நினைக்கிறேன் இந்த ஆன்லைன் kalvi radio வழி நடத்துகிற கார்த்திக் ராஜா சார் அவர்களையும், என்னை வழி நடத்தி கார்த்திக் ராஜா சாருக்கு அறிமுகப்படுத்தின காயத்ரி டீச்சருக்கும் நான் மிகப்பெரிய நன்றியை சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை மிக அழகாக என்னை வழி நடத்தினாங்க. சார்கிட்டையும் கன்வே பண்ணாங்க. சார் அவர்கள்ட்டையும் நான் எந்த டவுட் கேட்டாலும் அப்படியே உடனுக்கு உடன் சொல்லி என்னை அவ்வளோ ஒரு அழகாக வழி நடத்துகிற கார்த்திக் கார்த்திக் ராஜா சாருக்கு இந்த நேரத்தில் என்னை மிகப்பெரிய நன்றியை செலுத்தி, இந்த ஆன்லைன் kalvi radio இன்னும் நன்கு வளர்ச்சி அடைந்து இன்னும் பல சிகரங்களை எட்டி பல சாதனைகள் புரியணும்னு சொல்லி என்னோட கர்த்தர்கிட்ட முன்வைத்து உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெருகி ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லி என்னோட கர்த்தர்கிட்ட வேண்டி உங்களுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய நன்றியை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.